குப்புற விழுவது ஏன்? ஒருமுகமாக இந்த காரியத்தை பண்ண வேண்டும், அப்போது பராக்கு பார்க்கப்படாது என்பதால் தான் வெளியிலே ஒன்றையும் பார்க்காமல் பூமி பக்கமாக தலையை குனிந்து கொண்டு குப்புறவாக்கில் நமஸ்கரிப்பது. மற்றவர்களால் தலை குனிவு ஏற்படுவது அவமானம், நாமே குனிவது பகுமானம். பகிர்முகமாக வெளிமுகமாக ஒரு ஜீவனை இழுக்கிற இந்திரியங்கள் எல்லாமே மல்லாக்கு பக்கத்தில் தானே இருக்கின்றன. அவை எல்லாவற்றையும் லோகத்தின் திசையிலிருந்து திருப்பவே குப்புற நமஸ்கரிப்பது. குப்புற விழுகிறது, முதுகு காட்டுகிறது, புறமுதுகு காட்டுகிறது என்கிறது. இதெல்லாம் அவமானம். ஆனால் மானம் என்பது நான் என்கிற அகம்பாவம் இருக்கிற போதுதானே முக்கியம். மனுஷ்ய வாழ்க்கையிலே நான் பாவமும் மானமும் அதோடேயே அவமானமும் அபிமானமும் தான். இந்த எல்லாமும் இல்லாமல் இருக்க முடியாதுதான். இவை இல்லாமல் மட்டும் இருந்தால் நாமே ராஜாதான். என்ன ராஜா? ஆத்மாவை ஜெயித்த ராஜா, ஜீவன் முக்தன் என்னும் ராஜா. அப்போது நமஸ்காரமே இல்லை. ஆனால் நம்மாதிரி நிலையிலே வாழ்க்கை நடத்துகிறதற்கு மான அவமானங்களை அவசியமான இடங்களில் வைத்து கொண்டே இருப்போம். ரொம்பவும் அதை கொண்டாடி கொண்டில்லாமல் கொஞ்சம் அடக்கி வைத்து கொண்டிருப்போம். ஆனால் அதை வைத்து கொள்ளாமலே இருக்கிற இடங்களும் உண்டு என்று அறிவு பெற்று அங்கே மட்டும் தூக்கி போடுவோம். அந்த இடங்கள் என்ன? ஈஸ்வர சந்நிதானம், மகான்கள் பெரியவர்களின் சன்னிதானம்தான். அங்கே மானமே வேண்டாம், குப்புற விழ்வோம், புறமுதுகு காட்டுவோம். ஆத்ம ஜெயம் என்று சொன்னேனே, அந்த வெற்றிக்கு ஏற்றுகிற முதல் சின்ன படியாக இங்கே இப்படி புறமுதுகு காட்டுவோம். பிற இடங்களிலும் ரொம்பவும் மான அவமானம் கொண்டாடி கொண்டில்லாமல் கொஞ்சமாவது அடங்குவதற்கு இதுவே சகாயம் செய்யும். மரியாதை ஸ்தானத்தில் இருப்பவர்களுக்கு முன்னால் நிற்கிற போது முதுகு காட்டப்படாதுதான். விடை பெற்று கொள்ளும் போது கூட முதுகை காட்டாமல் முன்னால் பார்த்து கொண்டேதான் பின்னுக்கு போக வேண்டும். செங்குத்தாக நிற்கிற போது அப்படி. செங்குத்து அகங்காரம் ஓங்கி நிற்பதற்கு அடையாளம் என்பதால் தானே தரையோடு விழுகிறோம். இப்படி நேர்மாறாக தரையோடு கிடக்கிற போது முதுகைத்தான் காட்டணும். தியானம் என்றால் அப்போது செங்குத்து தான், கொஞ்சம் கூட தொய்யப்படாது. விரைப்பாய் உட்காரணும். தலையும் குனியவே படாது. தலை குனிவு கூடாது. அது பெரிய விஷயம், பெருமை தருகிற விஷயம். அது ஆத்மாவுக்கு நல்லது செய்கிற பெருமை.
ஆனால் அதுவும் கூட அபக்வ பக்குவமற்ற ஸ்திதியில் தப்பான அகம்பாவ பெருமைக்கு கொண்டு விடலாம். அதற்கு சிறுமை மருந்து வேண்டும். அந்த மருந்துதான் நமஸ்காரம். அப்போது பெருமை உசத்தி கொஞ்சம் கூட கொண்டாடி கொள்ளாமல் தலையை குனிந்து கொண்டு முதுகை காட்டி கொண்டு தாழ கிடக்க வேண்டும். கிடக்கிறபடி கிடந்து விட்டால் அதுவே நல்ல நெய் பனங்கல் கண்டு போட்ட லேகிய மருந்தாக ருச்சிக்கும்.